திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து எது? ஏ இ இகரம், பி ஐ ஐகரம், சி ஔ ஔகாரம், டி உ உகரம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ஔ ஔகாரம். திருக்குறளில் மொத்த குறள்கள் எத்தனை? ஏ ஆயிரத்தி நூற்றி முப்பது குறள்கள், பி ஆயிரத்தி இரநூற்றி முப்பது குறள்கள், சி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள், டி ஆயிரத்தி நானூற்றி முப்பது குறள்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள். திருக்குறளை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? A Gnanaprakasam, B Parimelazhagar, C Manakkudavar, D Thirumalaiyar. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ ஞானப்பிரகாசம். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? ஏ பனை மற்றும் மூங்கில், பி வெள்ளை மருது மற்றும் துறிஞ்சி, சி பட்டாடி மற்றும் மந்திரவஞ்சி, டி சரங்கொற்றை மற்றும் செந்தணக்கு. சரியான விடை ஏ பனை மற்றும் மூங்கில். காமத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? ஏ இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், பி முப்பத்தி ஐந்து அதிகாரங்கள், சி நாற்பத்தி ஐந்து அதிகாரங்கள், டி ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ இருபத்தி ஐந்து அதிகாரங்கள்.